Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா பொங்கலுக்கான செலிப்ரேஷன்ஸ் தான். இங்கே வந்து பொங்கலுக்கு ரொம்பலாம் செலிப்ரேட் பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா pongal ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வெளியே வந்து செம ஃபாகாக இருக்குது. அதனால் வெளியே போய் கோலம் போடுறது அதெல்லாம் எதுவுமே போட முடியாது. அதனால ஃபர்ஸ்ட் வந்து இன்றைக்கி நம்ம என்னென்ன ரெசிபிஸ் பண்ணுறோன்னு பார்க்கலாம். அதுக்கு ஏற்கனவே நான் வந்து பருப்பு அதுக்கப்புறம் மொச்சை இது ரெண்டும் வந்து நான் வேக வச்சு எடுத்துட்டேன். எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி குக்கரில் ஒரு ரெண்டு இது ரெண்டு ஐட்டம் வந்து ஒன்றா நீங்கள் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஸ்டவ் வந்து நீங்கள் இந்த மாதிரி பருப்பு வேக வைக்கிறது வேற ஏதாவது வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு பக்கம் மட்டும் வந்து நம்ம குக் பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் போட்டு நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக வந்து பண்ணிடலாம். எதுவும் பார்த்தீங்கன்னா இன்க்ரீடியன்ஸ் போட மறக்காம ஈஸியாக வந்து நம்ம பண்ணிடலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கத்திரிக்காய் சாம்பார், அதுக்கப்புறமா தக்காளி ரசம், அவரைக்காய் பொரியல், மொச்சை மசால், பூசணிக்காய் பொரியல் இதெல்லாமே தான் நம்ம இன்னைக்கு பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வந்து சாம்பார் ரெடி பண்றதுக்கு பருப்பு வந்து ஏற்கனவே வேக வச்சு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் ரசம் பண்றது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமா மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். இப்போ இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க, நல்லா வேகட்டும். தக்காளி ரசம் ரெசிபி பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதோட லிங்க் வேணா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். சாம்பார் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாச்சு. இப்போ இதுல ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சது கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் என்கிட்ட இல்லை, அதனால நான் வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. பக்கத்து கடையில போய் பார்த்தேன் ஆனியன் இருக்கான்னு வாங்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே நல்லாவே இல்லையா. ஸோ வெளியவும் போய் வாங்க முடியாது. வெளியே வந்து ஒரு எயிட் நைன் கிலோமீட்டர்ஸ் போனால் தான் வாங்க முடியும். அதனால தான் நான் வந்து இன்னைக்கு எந்த ரெசிபிலையும் சேர்க்கல. அடுத்தது கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கிறேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணுறேன் சாம்பார். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ இது லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்திக்கோங்க. காய் நல்லா வேகட்டும். தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக கலக்கி விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா சாம்பாரும் ரசத்துக்கும் தேவையானது ரெடி ஆகிட்டு இருக்கும். அதுக்குள்ள நம்ம வந்து தேங்காய் இதெல்லாம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த கேப்பில். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கிட்டே பொரியலுக்கு. அதுக்கப்புறமா மீதி இருக்க தேங்காய் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ மொச்சை மசால் பண்ண போகிறோம்ல, அதுக்கு வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காயில் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கோங்க.
கொஞ்சமாக இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலை. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்தி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே ரெசிபி போட்டிருக்கேன், இருந்தாலும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அஞ்சாறு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பீசஸாக இருக்கனால கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துருக்கிறேன். ஒரு வரமிளகா. இப்போ வந்து இது நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க, தண்ணியெலாம் சேர்த்து தேவையில்லை. இப்போ வந்து இதில் நம்ம பருப்பு வந்து சேர்த்திக்கலாம். ஏற்கனவே பருப்பில் பார்த்தீங்கன்னா உப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்தி தான் வேக வச்சிருக்கிறேன். அடுத்தது கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா கலக்கி விட்டுருங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்திக்கோங்க. சாம்பார் லைட்டாக கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் தக்காளி வெந்துருச்சு ரசத்துக்கு. இப்போ வந்து வாழைக்காய் குழம்பு வைக்கிறதுக்காக வாழைக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா பரட்டிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை இறக்கிடலாம். சாம்பார் இறக்கிட்டு அடுத்து வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. எப்பயுமே இந்த மாதிரி குழம்பு, காரக்குழம்பு இதெல்லாம் வைக்கிறோம்ல, அது எல்லாத்துக்குமே வந்து நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு தக்காளி வந்துச்சுல, இப்போ வந்து நம்ம இதை இறக்கிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வந்து வாழைக்காயை சேர்த்திடலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃபுல்லாக. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கடாயில் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ இதில் நம்ம அவரைக்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ நம்ம இதை சேர்த்திடலாம். அடுத்து இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க, நல்லா வேகட்டும். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழைக்காய் வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. நல்லா இந்த மாதிரி சுற்றி ப்ரௌன் ஆகுற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு சில ரெசிபிஸ் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இருந்தாலும் உங்களுக்கு டைம் எப்படி மிச்சம் பண்ணி இந்த மாதிரி வந்து மீ ஃபுல் மீல்ஸ்லாம் சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் காட்டிட்டு இருக்கிறேன். வாழைக்காய் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். அடுத்தது இந்த ஃப்ரை பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம இதை சேர்த்திடலாம். ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இதையும் சேர்த்திடலாம். அடுத்து வந்து இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அடுத்தது குழம்பு மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கிறேன். ஏன்னா குழம்பு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் செய்ய போகிறோம், அதனால. இப்போ வந்து இதை ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க, மசாலா நல்லா வேகிற அளவுக்கு.
இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் வாழைக்காய் குழம்புக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் வடைக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் ரெடி பண்ணணும், அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் குழம்புக்கு தேவையான மசால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பொரியல் நம்ம இந்த பக்கம் மாற்றி வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரசத்துக்கு கரைச்சிக்கலாம். அதுக்கு தக்காளி எடுத்துக்கோங்க. சூடு இல்லைன்னா கையிலேயே கரைச்சிக்கோங்க, அப்படி இல்லைன்னா மேஷர் வச்சு லைட்டாக மசிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா கரைச்சாச்சு. அடுத்தது கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. அடுத்து வந்து நம்ம மிளகு சீரகம் இதெல்லாம் அரைச்சி வச்சிருக்கிறோம்ல, இந்த இது சேர்த்திக்கலாம். மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி அதில் இருக்க தண்ணி சேர்த்திக்கோங்க. இன்னும் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ சேர்த்திக்கோங்க, ரசத்துக்கு தேவையான அளவு. அப்படியே ஸ்டவ்வை ஆன் பண்ணிடுங்க, ரசம் வந்து ரெடி ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வந்து வெந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்திக்கோங்க. இப்போ இதை ஃபுல்லாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இதை லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இதுலேயே வந்து அடுத்த பொரியலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து பாத்திரம் நிறைய சேர்ந்துட்டே இருக்கும் இந்த மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் வந்து சமைக்கும்போது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ பூசணிக்காய் பொரியல் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. ரெண்டு மூணு வரமிளகா சேர்த்திக்கோங்க. அடுத்தது பூசணிக்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம சேர்த்திடலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ வந்து இதை ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க, வேகட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம இறக்கிடலாம். இப்போ இதுக்கு நம்ம தாளிச்சு அதுக்கு வந்து ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. ஒரு வரமிளகா சேர்த்திக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தாளிப்பு இந்த ரசத்தில் சேர்த்திருங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட தக்காளி ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இந்த மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம்ல வாழைக்காய் குழம்புக்கு, அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்திக்கோங்க. இந்த மசாலா வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. வாழைக்காய் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானது இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுக்கொள்ள பேஸ்ட்டு இப்போ இதை சேர்த்திடலாம். இப்போ ஜாரை வாஷ் பண்ணி அதில் இருக்கிற தண்ணி சேர்த்திக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம் வாழைக்காய், இப்போ இதை சேர்த்திடலாம். அடுத்தது புளித்தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பூசணிக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்திட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. பூசணிக்காய் பொரியலுக்கு கொஞ்சம் தேங்காய் ஜாஸ்தியாக சேர்த்தினீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதையும் அப்படியே எடுத்து வச்சுட்டு வேற பாத்திரத்தில் இதை வாஷ் பண்ணி எடுத்துட்டு இந்த கடையிலேயே நம்ம வந்து மொச்சையும் மசாலா ரெடி பண்ணிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மொச்சை வந்து நான் ஏற்கனவே வேக வச்சு எடுத்துட்டேன். பருப்பு மொச்சை எல்லாம் போட்டு வேக வச்சோம்ல, அதில் வேக வச்சாச்சு. ஒரு நாலஞ்சு விசில் விட்டேன். இருந்தாலும் வந்து அது இன்னும் கொஞ்சம் வேகணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃப்ரெஷ் மொச்சையெல்லாம் கிடைக்காது நம்ம ஊர்லையாட்ட. நான் வந்து அந்த காஞ்ச போன மொச்சை இருக்குல்ல, அது வந்து ஊர்லேருந்து எடுத்துருந்தேன். அதை நேற்றுக்கு நைட்டே ஊற வச்சுருந்தேன். இதை வந்து நம்ம மறுபடியும் இன்னும் ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு வந்து ஏற்கனவே நான் போட்டேன், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இதை மூடி வச்சு இன்னொரு ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கலாம். சாதம் பார்த்தீங்கன்னா pongal தான் பண்ண போகிறேன். நான் வந்து இன்னைக்கு pongal வந்து எப்படி பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக பொங்கல் பானை இருக்கா, அதில் வந்து வெண்பொங்கல் வச்சுருவேன். அதுக்கப்புறமா சக்கரை pongal பார்த்தீங்கன்னா குக்கர்லேயே வச்சு எடுத்துருவேன். அப்போ தான் வந்து எல்லாத்துக்கும் நிறைய பேருக்கு தர முடியும். பொங்கல் பானை பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்குது, அது வந்து எங்களுக்கு மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். வடை மட்டும் பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டாக சூடாக போட்டுக்க போகிறேன், அவ்வளோதான். இப்போ இது விசில் வரட்டும். விசில் வந்ததும் நம்ம வந்து மொச்சை பொரியல் மட்டும் ரெடி பண்ணுறோம். நம்மளோட லஞ்ச் வந்து முடிஞ்சுது. மொச்சை மசால் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. மொச்சை அதை வந்து வடிச்சிட்டு அப்படியே இதில் சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் இப்போ அதை சேர்த்திடலாம். வேக வச்சு வச்சிருக்கிறோம் அந்த தண்ணியே கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. நல்லா வந்து இது வெந்து சுண்டி வரட்டும். இந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்த்திக்கோங்க. கொத்தமல்லி இலை சேர்த்திட்டு இதை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட மொச்சை மசாலும் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா pongal வந்து ரெடி பண்ணிடலாம். நான் வந்து வெண்பொங்கல் மட்டும்தான் பானையில் வைக்க போகிறேன். சக்கரை pongal வந்து நான் குக்கர்லேயே பண்ணிக்க போகிறேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா அரிசி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு மூணு மடங்கு தண்ணி ஊற்றணும். நான் வந்து இன்னைக்கு ஒன்றரை கப் அரிசி எடுத்துருக்கிறேன். அதனால நான் வந்து இன்னைக்கு நாலரை கப்பு தண்ணி சேர்க்கணும். இப்போ இதை மூடி வச்சு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. அப்போதான் பார்த்தீங்கன்னா நல்லா குலைவா வேகும். பார்த்தீங்கன்னா சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுறலாம். ஆக்சுவலாக பருப்பு போடணும், இது பாசி பருப்பு இருக்குல்ல அது போடணும். அது போடாமே பாருங்களேன் pongal பண்ணிட்டேன்.
நினச்சிட்டே இருந்தேன் போடணும்னு சொல்லிட்டு ஏதோ மிஸ் ஆகுதுன்னு யோசிச்சேன். உப்பு போடக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஞாபகத்தில் இருந்தேன். அப்படியே வந்து பருப்பு மறந்துட்டேன் கடைசியில். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெல்லம் எடுத்துக்கிறேன். வெல்லம் வந்து ஏற்கனவே அப்படியே அந்த கவர்லேயே தட்டி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இதை சேர்த்திடலாம். நெய் பாருங்களேன், கல் மாதிரி ஆயிடுச்சு, செம்ம கெட்டி ஆயிடுச்சு இந்த கிளைமேட்டுக்கு. அதுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக உருக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். நெய் சேர்த்திட்டு இதை வந்து கல கலக்கி விட்டுருங்க. அடுத்து வந்து நம்ம திராட்சை முந்திரி இதெல்லாம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நெய் பார்த்தீங்கன்னா செம கெட்டியாக இருக்கனால லைட்டாக இந்த மாதிரி அடுப்பில் இந்த ஸ்பூன் இருக்குல்ல, இதை லைட்டாக அடுப்பில் காமிச்சிட்டு நம்ம உள்ளே விட்டு எடுத்தோன்னு வைங்க, வந்துடும் கொஞ்சம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெய்யில் தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காய் வந்து துருவியும் சேர்க்கலாம், இல்லை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நெய்யில் வறுத்துட்டு கூட சேர்த்திக்கலாம். இப்போ வந்து தேங்காய் நல்லா வறுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து இதை நம்ம பொங்கலில் சேர்த்திடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா திராட்சை சேர்த்திக்கோங்க. ட்ரை கிரேப்ஸ் இருக்குல்ல அது. திராட்சை நல்லா இந்த மாதிரி உப்பி வந்ததும் இதையும் வந்து பொங்கலில் சேர்த்திக்கோங்க. அடுத்தது முந்திரி சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த முந்திரியை வந்து இதில் சேர்த்திடுங்க. நாலஞ்சு ஏலக்காய் வந்து தட்டி வச்சிருக்கிறேன், இப்போ அதை சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன் pongal இந்த கலரில் இருக்குதுன்னு எனக்கே தெரியல. ஒரு மாதிரி எல்லோ கலர் மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி க ப்ரௌன் மாதிரி தானே வரும் ஊரில் இருக்கிற வெள்ளத்துல எல்லாம் பண்ணோம்னா. இங்கே என்னன்னு தெரியல, க்ரீன் கலர் மாதிரி வந்திருக்குது. அவ்வளோதான், சக்கரை pongal வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து எடுத்து வச்சுட்டு கோலம்லாம் போட்டுட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துட்டு வெண்பொங்கல் வெண்பொங்கல் வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொங்கல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா நான் வந்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து சின்னதாக தான் போட போகிறேன். இங்கே வந்து ரொம்ப பெரிய கோலம்லாம் போட முடியாது, வாசல் வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்கனால. ஸோ ஒரே ஒரு பொங்க பானை மட்டும் போட்டுட்டு கரும்பு போடலான்னு பார்த்தேன். ஆக்சுவலாக கலர் பொடி வந்து அந்த வயலட் கலரோ இல்லை மெரூன் கலர் மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அதனால் கரும்பு வந்து போடலை, வெறும் pongal பானை மட்டும் போட்டுட்டு ஹாப்பி பொங்கல்னு எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்கிறேன். உங்களுக்கு ஃபுல் கோலமும் நான் காட்டுறேன்.
பேச்சி பேச்சி பாட்டு ஒன்று வரும்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இது ஊற்றவே இல்லை, பால்லாம் ஊற்றலை. அந்த அரிசி கழுநீர் பிடிச்சி ஊற்றின தண்ணியே பார்த்தீங்கன்னா சூப்பராக பொங்கி வரும்.
அதுதான் ரியல் பொங்கலே. பால் ஊற்றாமல் வந்துட்டு நிறையா பேர் ஊற்றுவாங்கன்னா அது தவறு.
நிறைய பேர் பால் ஊற்றிடுவாங்க.
அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
நல்லா பொங்க போகுது, ஆனால் எங்கிட்டு பொங்க போகுதுன்னு தெரியல. This is கிழக்க.
நமக்கு இங்கே கெ கிழக்கு
அன்னைக்கு இது வச்சு பார்த்தேன்.
என்னது எங்க பொங்கல்
இது நம்ம வீடு வந்து வடக்க வாத்துக்கு பொங்க போகுது. வா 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 வா. நம்ம வீடு வந்து வடக்கு வாத்த மாதிரி இருக்குது. வடக்கையே வந்து கிழக்கைக்கும் வடக்கைக்கும் நடுவுல பார்த்த மாதிரி இருக்குது.
ம் தலைமூளையை பார்த்த மாதிரி. ஓஹோ, பொங்கலோ pongal பொங்கலோ pongal பொங்கலோ pongal.
ஓ pongal பொங்கலோ pongal பொங்கலோ pongal.
இங்கே வந்து இந்த மஞ்சப்பத்து இஞ்சி எல்லாம் கிடைக்காதனால எதுவும் பானையை டெக்கரேஷன் பண்ணலை.
எதுவுமே வைக்கல.
இங்கே கரும்பும் கிடைக்காது, இஞ்சியும் கிடைக்காது.
இஞ்சி இருக்கு. நம்ம இதெல்லாம் கரண்டியே உள்ள போகாதாட்டு இருக்குது.
குட்டி அந்த உருண்டை கரண்டி தான் ஒன்று, சாம்பார் கரண்டி.
அது பொங்கல்ல போட்டோன்னே அப்படியே எடுத்து ஊத்திடலாமா?
அதை எடுத்து எடுத்தெல்லாம் ஊற்றக்கூடாது, அள்ளி தான் ஊற்றணும்.
அள்ளி ஊற்றணும்னா கரண்டி உள்ள போக மாட்டேங்குதே.
அதையே பொங்கலில் ஓட்ட சாம்பார் கரண்டி ஒன்று தான் இருக்குதா?
ஆனா அரிசி கிடந்தா இதாகாதானே,
அரிசி இருந்தால் கொதிச்சு போயிடும்.
பொங்காது. சரி பாதி எடுத்தாச்சு, போதுமா?
ஆமாம், இப்போ எந்த கப்பு? இப்போ சில்வர். ஆ பாதி எடுத்துட்டு அரிசி போடு, பார்த்துக்கலாம். அப்புறம் பத்தாவது போட்டு இது ஒன்றும் பண்ணாது, போடு. இது எந்த கப்பில் pongal சாப்பிட்றது?
எது
ஒயிட் கப்லையா சில்வர் கப்லையா?
ஒயிட் கப்ல சாப்பிட, சில்வர் கப் இப்போ நான் வீடியோ எடுக்கணும். இப்போ அடுப்பை ஃபுல்லாக வைக்கிறதா இல்லை எப்படி?
அடுப்பு லெவலாக
அவ்வளோதான், நம்மளோட pongal வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
வெள்ளை pongal.
இது வந்து ஆமாம் வெள்ளை pongal, இனிப்பு pongal ஏற்கனவே குக்கரில் வச்சிட்டேன். கரெக்டாக மேலே வரைக்கும் இருக்குது, ரெண்டு பேர்த்துக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை இறக்கிட்டு அப்பளம் வடை இது ரெண்டு மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்திக்கோங்க. நாலஞ்சு பல்லு பூண்டு, ரெண்டு மூணு வரமிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி உடச்சி சேர்த்திக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க தேவையில்லை. இப்போ வந்து இது இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே நைட்டே ஊற வச்சுட்டேன், காலையில் ஊற வைக்கிறதுக்கு லேட் ஆயிடும்னு சொல்லிட்டு. இப்போ இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வடைக்கு பொரிச்சுக்கலாம்.
வடைக்கு அரைச்சி வச்சிருக்கிறோம்ல, அதில் உப்பு, பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. அது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டு வடை சே வடை போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக அந்த கிளிப்பு எங்கே போச்சுன்னு தெரியல, நான் வீடியோ எடிட் பண்ணும்போது பார்த்தா காணோம். அதனால தான் உங்களுக்கு நான் அப்படியே சொல்கிறேன்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வடை போட்டுக்கலாம். ஒரு கையில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக தட்டிக்கோங்க. தட்டினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க வடையை. ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக திரும்பிடுச்சாட்டிருக்குது, அதனால ஒட்டிக்கிச்சு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரவுண்டாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி இன்னொரு கையில் வச்சு தட்டிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட லஞ்ச் மெனு முடிஞ்சுது. இன்னைக்கு எப்போவுமே நாங்கள் வந்து பொங்கல் டைமில் இந்த மாதிரி நாட்டு காய்கறி இருக்குது பார்த்தீங்களா, அவரைக்காய், பூசணிக்காய், இந்த மாதிரி தான் நாங்கள் பொரியல் குழம்பு எல்லாமே பண்ணுவோம். நம்ம இந்த கேரட்டு, பீன்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சுலாம் எதுவுமே பண்ண மாட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பச்சரிசி சாதம், அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், அவரைக்காய் பொரியல், பூசணிக்காய் பொரியல், மொச்சை மசால், கத்திரிக்காய் சாம்பார், வாழைக்காய் குழம்பு, தக்காளி ரசம், தயிர், அப்பளம், வடை. அவ்வளோதான். பாயாசம்லாம் நான் எதுவும் பண்ணலை, ஏன்னா ஸ்வீட் ஏற்கனவே பொங்கல் இருக்கனால. அவ்வளோதான் எங்களோட pongal celebration. ஜஸ்ட் பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணிட்டோம். ஏன்னா மற்ற ஐட்டம்ஸ்லாம் இங்கே எதுவுமே கிடைக்காதனால தான் வாழை இலை கூட இங்கே கிடைக்காது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் ரெசிபீஸ்லாம் நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.